பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று சுதந்திர தினத்தை பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். எங்களின் நேசம் உயிர்களின் சுவாசம், இதுவே எங்கள் இந்திய தேசம். பேச்சுக்கள் வேறு வேறு, மொழிகள் வேறு வேறு, மதங்கள் வேறு வேறு, ஆனால் இனத்தால் இந்தியா ஒன்றுதான். பலம் நிறைந்த நாடு, பலம் நிறைந்த நாடு, விவசாயத்தில் சிறந்த நாடு, தொழில்நுட்பத்தில் உயர்ந்த நாடு, அதுவே என் இந்திய தாய் திருநாடு. வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நாடு என் இந்திய நாடு. என் இந்திய மண்ணே, என் இரு கண்ணே, இந்தியன் என்று சொல், தலை நிமிர்ந்து நில். பறக்கும் கொடி தாயின் மணிக்கொடி, இதுவே எங்கள் மூவர்ண கொடி. நன்றி.
நமக்கே உரிமையாம் என்பதரிதோம் என்றும் சொந்த நாட்டில் பிறர் கடிமை செய்தே துஞ்சிட்டும் இனி அஞ்சிட்டும் என்று முழுங்கி மூளையில் முழுங்கி கிடந்தவர்களை தட்டி எழுப்பினார் நம் தேசிய கவி பாரதியார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதே என்ற ராமலிங்க பிள்ளையின் பாடல் தமிழக விடுதலை வீரர்களின் வேத மந்திரமாக பாடப்பட்டது. காந்தியின் கொள்கையால் ஈர்க்கப்பட்ட திருப்பூர் குமரன் ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் தடியடியின் போது தேசிய கொடியை விடாத இருந்ததால் இவர் கொடிகாத்த குமரன் என அழைக்கப்பட்டார். வீரமங்கை வேலு நாச்சியார் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்ட முதல் பெண்ணாவார். இவர் சிவகங்கை மீட்டே தீர்வேன் என்ற உறுதியுடன் இருந்து நவாப் மற்றும் மருது சகோதரர்கள் உதவியுடன் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு வென்றனர். வேலு நாச்சியாருக்கு உதவியாக இருந்தவர் குயிலி. இவர் இவர் ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் தன்னையே எரித்துக் கொண்டார். தென்னாட்டு திலகர் என்று போற்றப்படும் வ உ சி அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக சுதேச கப்பலை இயக்கி தன் எதிர்ப்பை தெரிவித்தனர். காந்தியின் அறவழியில் ராஜாஜி, தந்தை பெரியார், காமராஜர், வ வே சு ஐயர், முத்துராமலிங்க தேவர், சத்தியமூர்த்தி போன்ற பலரும் தம்மை இணைத்துக் கொண்டு விடுதலை போரில் பல இன்னல்கள் ஏற்றனர். இந்த தியாகிகளின் தீரமிக்க தொண்டினால் நம் விடுதலை போரில் நம் தமிழக வீரர்கள் ஆற்றிய பங்கு இன்றும் நம் மனதில் நிலைத்து நிற்கின்றது. நம் தமிழக வீரர்கள் போராடி பெற்று தந்த நம் விடுதலை காப்பது மண்ணின் மைந்துனர்களான நமது கடமையாகும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைவரையும் மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்களையும் இருபால் ஆசிரியர்களையும் என்னுடன் பயிலும் என் உடன்பிறவா சகோதர சகோதரி அனைவரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியின் சிறப்பு. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு. அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்கிறார் பேரறிஞர் பிளேட்டோ. அறியாமை வெட்கப்பட வேண்டிய ஒன்று, ஆனால் அறிந்து கொள்ள விருப்பமில்லாமை அதை விட வெட்கக்கேடு என்கிறான் பெஞ்சமின் பிராங்க்லின். பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்கிறார் மகாத்மா காந்தி. நாட்டிற்கு செலவே இல்லாமல் பாதுகாப்பு செய்வது கல்வி என்கிறார் எட்மண்ட் பர்க். ஏன் அப்படி சொன்னான் என்று தெரியுமா? கத்தினால் செய்த யுத்தங்களை விட யுக்திகளால் புத்தியினால் ஜெயித்த யுத்தங்கள் அதிகம். அவ்வளவு சிறந்தது கல்வி. அப்படிப்பட்ட கல்வியை மாணவர்களும் ஆசிரியர்களும் அதனுடைய பொருளை முழுமையாக புரிந்திருக்கிறோமா? எல்லோரும் படி படி என்கிறார்களே, எதற்காக படிக்க வேண்டும்? வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் இந்த நாட்டை ஆள்கிறது. அப்படிப்பட்ட கல்வியை உணர்ந்த காரணத்தினால்தான் நஞ்சு கொடுக்கும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தார் சாக்ரட்டிஸ். தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தார் மூமுர்த்தர். தூக்கு மேடைக்கு அழை தூக்கு கயிற்றிற்கு முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தார் பகத்சிங். படுக்கும் இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் வைக்க சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர். படித்து படித்து கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தனது அறுவை சிகிச்சை மறுநாள் வைக்க சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. இதையெல்லாம் எதற்காக சொல்கின்றேன் என்றால், படிப்பு ஒரு மனிதனை எந்த அளவிற்கு உயர்த்தும் என்பதை ஆசிரியர்கள் உணர வேண்டும். கற்றுக்கொள்வது மனித பண்பு, கற்றுக் கொடுப்பது மனித மாண்பு. கற்க துவங்குபவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவன் ஆசிரியன். கற்று கற்றுக் கொடுப்பதனால் தான் ஆசிரியரை கற்றுக் கொடுப்பவர் என்கிறோம். நமக்கு அதிகமான ரோஜா மலர்கள் வேண்டும் என்றால் அதிகமான செடிகளை நட வேண்டும் என்பது இயற்கை. நமக்கு அதிகமான அறிவு வேண்டும் என்றால் அதிகமான புத்தகங்களை படிக்க வேண்டும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தாம் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. நிறைய பட்டங்கள் பெற்று தன் பெயரை அலங்கரிப்பதை விட நிறைய புத்தகங்கள் படித்து தன் மனதை அலங்கரிக்கும் ஆசிரியர்கள் மேன்மையானவர்கள் என்பேன். நன்றி.